எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நம்ம வீட்டு வாசம் முன்னாடி ஒரு பழம் இருந்துச்சு. என்ன பழம் என்ன பழம், தூரமாக மஞ்சள் கலர் இருந்துச்சு. என்னடா பழம் இது, என்னமோ காய்ச்சி தொங்குதேடா, என்னமோ காய்ச்சி தொங்குதேடான்னு பக்கத்தில் போய் பார்த்தேன். பார்த்தா அம்பட்டு குட்டி குட்டியாக ஆப்பிள் பழமாக இருந்துச்சு. இங்கே பாருடா, வீட்டு வாசம் முன்னாடி எப்படி கொத்து கொத்து ஆப்பிள் தொங்குது, இத்தனை வருஷத்தில் ஒரு வருஷம் கூட ஆப்பிள் காய்ச்சதே கிடையாது, என்னடா அது இப்படி ஆப்பிள் தொங்குதே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்தேன். யாருமே இல்லை. லவக்கடின்னு அதை ஒன்றை பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சா எல்லோரும் சொல்கிறாங்க, இது ஆப்பிளே கிடையாது, இது வேறு ஏதோ ஒரு பழம் அப்படின்னு. நறுக்கி அப்புறம் அம்மாவுக்கு கால் பண்ணி இது என்ன பழம்னு கேட்டால், அது பாட்டுக்கு நீ சாப்பிட்டு இப்படி போயிடாத, என்னன்றது பார்த்துக்கோ அப்படின்னாங்க. நம்ம விடுவோமா, கழுவிட்டு வேகமாக செத்தாலும் பரவாயில்ல, இது தின்னுட்டு செத்து போவோம் அப்படின்னு நினச்சிட்டு நறுக்குனேன். நறுக்கி அந்த பழத்தை வாயில் வச்சா உங்கள் வீட்டு புளிப்பு எங்கள் வீட்டு புளிப்பு இல்லை, ஊர்பட்ட புளிப்பு, அப்படி ஒரு புளிப்பு. அட கன்றாவியே, இதை பறிக்கிறதுக்கு தான் நம்ம இப்படி சுற்றி சுற்றி ஓடணுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே தலையில் அடிச்சுக்கிட்டு அப்படியே பஞ்சாபி சோளா மசாலா செய்யலாம் நம்மளு வியூவர்ஸ்க்காக அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த பஞ்சாபி சோளை மசாலா செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சிடணும். அதுக்கு ஒரு குக்கரில் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த பட்டை பொடி வழக்கம் போல் இருக்குது, அதே நான் 1/4 டீஸ்பூன் போட்டு அது கூட ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்தேன். ஒரு டீ பேக்கு கட்டாயம் சேர்க்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன வந்து ஸ்டார் பூ இருக்குல்ல, அது ஒன்று போட்டு நல்லா கலக்கிட்டு 4 விசில் விட்டுருங்க. இப்போ இதுக்கு வந்து 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் வச்சு நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அதாவது வெறும் கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு வந்து 6 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 தான் சேர்த்துக்கிட்டேன். வீட்டுக்கு தக்கன காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ எடுத்துருக்க சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா இதை வந்து வறுப்போம். இப்படி வறுக்கும் போதே நல்லா வாசம் வரும். வாசம் வரும்போதே நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த சமயத்தே மிளகா வத்தலை கடைசியாக போடணும். ஃபஸ்ட்டே மிளகா வத்தலை போட்டுட்டோம் அப்படின்னா மிளகா வத்தல் கரிஞ்சு போயிடும். அதனால் கடைசியாக போட்டு கொடுத்து இதை நல்லா வறுத்து ஈரமில்லாத மிக்சியில் நல்லா எவ்வளோ தூரம் பொடி பண்ண முடியுமோ பொடி பண்ணிவிட்டு ஒரு 3 தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா அதையும் வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதாவது பட்டர்.
அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு இதை நல்லா பொரிய விட்டு நல்லா பொடிசாக நறுக்கிடணும். ஒரு அரை பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதாவது 2 இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு போட்டு வதக்கி நம்ம அடித்து வச்சுருந்த தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம வறுத்து ஈரமில்லாத மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சைடு நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலை நல்லா டீ பேக் போட்டதுனால நல்லா இந்த கலரில் வந்திருக்கும். பார்த்து எதுவும் இது பண்ணிக்காதீங்க, அப்படியே தூக்கி உள்ளே சேர்த்துருங்க, தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு, கொண்டக்கடலை வேக வைக்கும்போது அரை டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து சிம்மில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மிதக்க வரும். லைட்டாக ஒரு இந்த மாதிரி பருப்பு மத்து அல்லது மேஷர் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு லைட்டாக அதை அப்படியே நசுக்கி எடுத்துக்கோங்க. அப்படி நம்ம இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி எடுக்கும்போது அந்த பருப்பு வேகலை அப்படின்னா கூட வெந்துடும். லாஸ்ட்டில் மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணால் சும்மா அமிர்த மாட்டிக்க பஞ்சாபி சோலே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கு மட்டும்தான் கிடையாது, நீங்கள் ஒரு ஜீரக சாதம் செய்கிறீங்க அப்படின்னா அது கூடயும் வச்சு சாப்பிடலாம். கட்டாயம் பிடிக்கும், கட்டாயம் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.